Huh? We are happy and he has given an intellectual statement.
Okay.
We will not talk here. You told yourself that you worked with you for many days. Huh? <laughs> In my election.
Ah, same.
உங்க முத்து சார் சொன்ன மாதிரி எல்லாம் வந்து ப்ரீவியஸில் இருந்தது. நம்ம வந்து பார்ட்டின்றதை விட நம்ம வந்து பொலிட்டிக்கலில் வர்றதுக்கு காரணமே வந்து ஒரு சர்வீஸ் மோட்டிவாக வந்து நம்ம இந்த இடத்துல மைன்ஸ் ஏரியாவில் பிறந்து வந்ததுனால மைன்ஸ் ஜனங்களுக்கு நல்லது பண்ணணும், நம்ம ஏரியாக்காருக்கு ஹெல்ப் பண்ணணும் தான் நம்ம போயிட்டு பாலிடிக்ஸ்க்கு வரணுன்ற இன்ட்ரெஸ்டே வந்தது. இப்போ அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்ட்டியில் பொறுத்த இண்டிபெண்ட்டாக போட்டது ஒரு சுச்சுவேஷனில் அந்த மாதிரி ஆனது. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் மேடம் வந்து இப்போ இண்டஸ்ட்ரி சேர்த்துன்னு வந்திருக்கிறாங்க. நிறைய பேர் K G F development ஆகுது. அதுவும் இல்லாமல் நாங்கள் லாஸ்ட் டைம் நம்ம வார்டில் வந்து ஜனஸ்பந்தன காரியக்கிரமம் நடக்கும் போதே நம்ம வந்து அஷூர் பண்ணாங்க, நான் நான் ரோடு ஆக்தினி ஆக்தி மேலே பர்ந்து ஏழ்த்தியா ಅಂತ. அதே மா அதே பேச்சு பிரகாரம் இப்போ எலெக்ஷன் கூட ஆஃப் கான்டாக்ட்னால போட முடியாமல் போச்சு. இப்போ அந்த சல்டனா டு மசூதி வரைக்கும் வந்து மசூதி கல்ற மசூதி வரைக்கும் ரோடு வந்து சொன்ன பேச்சு பிரகாரம் போட்டு கொடுத்தாங்க. நான் அன்றைக்கே போயிட்டு அதே ரோடு பிரகாரமாக thanks சொன்னேன் மேடம்க்கு. மேடம்க்கு நாங்கள் என்ன ரிக்வஸ்ட்னா கூட நம்ம வந்து இன்னைக்கு கூட நம்ம என்னன்றா நம்ம கேஜிஎஃப்க்கு இந்த ஃபேக்ட்ரி வர்றதாகட்டும், இந்த இப்போ இன்னைக்கு P W D office open பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி நிறைய விஷயம் நம் இதே மாதிரி எங்கள் நவீ மைன்ஸ் வார்டுலையும் நம்ம இன்ட்ரெஸ்ட் எடுத்து நாங்கள் உங்கள் கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணுறோம். எங்கள் வார்டுங்களுக்கு நாங்கள் கேட்குறது, நாங்கள் இத்தனைக்கும் நிறைய பிஸ்னஸ் பண்ணாலும் இதே இடத்துல பிறந்து வந்து இதே இடத்துல வாழ்கிறோம். அதனால வந்து நாங்கள் கேட்குறது என்னோட பர்சனலாக எந்த விதமான இதுக்கும் இல்லாமல் எந்த பெனிஃபிஷரிக்கும் இல்லாமல் நம்ம டோட்டலாக நம்ம வார்டோட டெவலப்மெண்ட்டு என்னை நம்பி ஓட்டு போட்டாங்க ஜனங்கோ, அந்த ஜனங்களுக்கு என்றைக்குமே நம்ம நியாயமாக இருக்கணுன்றதுனால தான் இது வரைக்கும் நான் போய் எங்கே இருந்தாலும் சரி என் அல்டிமேட்டாக எங்கள் வார்டுக்கு வராங்க. மேடம் கிட்ட கூட இப்போ நம்ம வார்டுக்கு ரீசெண்டாக டுவெண்ட்டி லேக்ஸ் சாங்ஷன் பண்ணி கொடுத்தாங்க மைனாரிட்டி ஃபண்ட்லேருந்து. ப்ளஸ் இன்னொரு அந்த அஷூரன்ஸ் பண்ணிக்கிறாங்க நம்ம கோவிந்தகவுடா சார் மூலியமாகவும் மேடம் மூலியமாக எனக்கு நம்ம வார்டுக்கு என்ன வேலை இருந்தாலும் உனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி பண்ணி இப்போ நாங்கள் கிளியர் பண்ணி தரோன்ற அஷூரன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. எங்களுக்கு மேடம் மேலே அந்த சொன்ன வா ரோடு போட்ட நம்பிக்கையும் இருக்கு. இப்போ இந்த வார்டில் எல்லா வார்டு எல்லா மேடம் சொல்லி எங்களுக்கு முனிசிபாலிட்டியும் இப்போ Congress government, Congress municipality, M L A Congress, முன்ன ஸ்டேட்லேயும் காங்கிரஸ் இருக்கிறதுனால நம்ம எல்லா வேலையும் வந்து தெளிவாக ஒரு ஒழுங்காக நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் நாங்களும் வந்து எங்கள் பார்ட்டிலேருந்து சரி நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து நம்ம வெல்விஷர்ஸ்லேருந்து என்னை ஓட்டு போட்டு ஜெயிக்கிறது எல்லா ஜனங்களுக்கும் சொல்லி மேடம்க்கு சொல்லுவோம். எல்லாரும் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தாங்க. மேடம் கிட்ட போனால் உனக்கு இன்னும் வேலை சீக்கிரம் ஆகும், மேடம் ஃபாஸ்ட்டாக பண்ணுறாங்க வேலை.
Very intellectual statement.
அதனால வந்து மேடம்க்கு சப்போர்ட் பண்ணி மேடம் கூட நில்லுங்கோ. கண்டிப்பா வந்து எந்த ஒரு எந்த ஒரு ஆசை பாசமும் இல்லாம நம்ம ஜனங்களோ நம்ம மேடம் நம்ம கூட இருக்கும்போது வந்து நின்று ஒரு பொலிட்டிக்கலா வந்து இப்போ வந்து ஒரு ஹையஸ்ட் மெஜாரிட்டியில கே மேடம் ஜெயிச்சிருக்கிறாங்கோ. அது இன்னொரு டைமும் ஜெயிக்கணும்னு எங்க வாழ்த்துக்கள் சொல்லி எங்களுக்கு நாங்கள் கேட்கறது எங்க வார்டும் பக்கத்துல இருக்கிற மைன்ஸ் ஏரியாவை நீங்க எவ்வளவு பாதுகாக்கிறீங்க மேடம், நாங்கெல்லாம் வந்து உங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட்டா இருப்போம். இதுல எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது. நம்ம இது வரைக்கும் சொல்றோங்க, யாருக்காகவும் நம்ம எதுக்கும் பின்னால போனது இல்லைங்க. மேடம் பேச்சு கொடுத்து அதே மாதிரி நாங்கள் நிற்குவோங்க. எங்களுக்கு இந்த வார்டுக்கு எவ்வளோ உங்களால பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்தா நாங்கள் அந்த மாதிரி நம்ம வார்டில் இருக்கிற எல்லா பெரியவங்களும் வந்திருக்கிறாங்க மேடம். நாங்கள் யாருக்கும் வந்து இப்போ சடன் இருந்தாலும் நம்ம ஏதோ ப்ரோக்ராம் பண்றதுக்கு இல்லை. நம்ம வீட்டுக்கு வரேன்னு சொன்னாங்க, நம்ம அட்லீஸ்ட் நம்ம கூட இருக்கிறவங்க சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பா நம்ம நெக்ஸ்ட் என்ன ப்ராஜெக்ட் பண்ணும்போது நாங்கள் எங்க வார்டில் வந்து உங்களுக்கு ஹையஸ்ட் மெஜாரிட்டி welcome பண்ணி அதை நாங்கள் காட்டுறோம். என்ன சார் சரிங்களா? கண்டிப்பா பண்றாங்களா? அதனால வந்து நாங்க மம்மி நிக்க வச்சுக்கிறோங்க. இருந்தாலும் உங்க சிஸ்டர் மாதிரி இருந்து நீங்க கூட இருந்து சப்போர்ட் பண்ணி எங்களை பார்த்துக்கோங்க மேடம் அப்படின்னு கேட்டுன்னு உங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ற மாதிரி.
Ward number thirteen பெரியோர்களே, வட்டாரவாசிகளே, இங்கே வந்திருக்கிற councillor, senior leaders, party leaders and our block president Muthuji and our vice president Srinivas, councillors Nanda, Dayashankar, Suresh, Senior Suresh, Senior Anna, Kumar Anna, and newly joined Shanti Akka, Shanti Akka, Shanti Akka, Manikanta, hmm? Younger brother. We'll treat him like a younger brother.
Thank you madam.
We appreciate your concern.
Ah madam.
Hmm? மக்களோட நல்ல விசுவாசமா மக்களுக்காக ஒரு சர்வீஸ் பண்றதுக்கு ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து ரொம்ப யோசனை பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் கிட்டவோ சீனியர்ஸ் கிட்டவோ டிஸ்கஷன் பண்ணி ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறாங்க, ஒரு ஸ்டெப் எடுத்திருக்கிறாங்க. We really appreciate for that. We support him. அவருக்கு என்ன மனசுல நினைச்சு எங்க கூட வந்து இப்போ மக்களுக்காக சர்வீஸ் பண்றேன், மக்களுக்கு மைனிங் ஏரியால நான் ஏதோ ஒரு நல்லது பண்றேன், அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஸ்டேட்ல காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்குது, கேஜிஎஃப்ல காங்கிரஸ் எம்எல்ஏ இருக்கிறாங்க, முனிசிபாலிட்டில காங்கிரஸ் முனிசிபல் பிரசிடென்ட் இருக்கிறாங்க. நல்லா ஸ்டேட்மெண்ட் கொடுத்து இன்டலெக்சுவலா எல்லா விஷயத்தை பத்தி நரேட் பண்ணிருக்காங்க, தெளிவியா நரேட் பண்ணிருக்காங்க, தெளிவியா.
ஆமா, ஒரு வார்டில் ஒரு பெரியோர்கிட்டவோ தாய்மார்கள் கிட்டவோ வாலிபர்கள் கிட்டவோ ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், ரிலேஷன்ஷிப், ஒரு சர்வீஸ் மைண்ட் எங்களுக்கு கூட ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதெல்லாம் நாங்கள் கூட அதை மனசுல வச்சு ஊர் டெவலப்மெண்ட் பண்றோம், நாளைக்கு வார்டு டெவலப்மெண்ட் பண்றோம், நாலு நாளைக்கு நீங்க என்ன சொல்றீங்களோ இண்டிவிஜுவலா அது கூட நாங்க பண்றோம். எங்களுக்கு என்ன இருக்குது?
கண்டிப்பா
ஒரு டூ ஊர் டெவலப்மெண்ட் பண்ண அம்மாக்கு தன் மக்களுக்கு பத்தி பாசம் இருக்குது, கமிட்மெண்ட் இருக்குது. அது விட்டா வேற எதுவுமே இருக்கிறது இல்லை. இன்னொரு தம்பியா இருந்தா நான் தம்பியா பாத்துக்கிறேன், தம்பியா இருந்தா தம்பியா பாத்துக்கிறேன், வேற மாதிரி இருந்தா நான் பார்க்கறதே இல்லை, பாக்குறதே இல்லை.
கண்டிப்பா மேடம்.
எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் ஏன் சும்மா பார்க்கணும்? தம்பியா அம்மா மாதிரி சிஸ்டரா மாதிரி இருந்தா கண்டிப்பா நான் அப்படியே பார்ப்பேன். பொலிட்டிக்ஸ் பண்றது இல்லை. கேஜிஎஃப்ல எப்போ கால் வச்சிருக்கிறேன், அரசியல் பண்றது இல்லை. எங்க அம்மா எனக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. எங்க அம்மா பிறந்தது இந்த மண்ணில் தான். எங்க அம்மா எனக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. நீ ஒரு அம்மா மாதிரியே யோசனை பண்ணு, உங்க மக்களுக்கு என்ன நல்லது செய்ய முடியுமோ அது யோசனை பண்ணு. அது விட்டு வேற பொலிட்டிக்ஸ் யோசனை பண்ணாது, வேஸ்ட் ஆஃப் டைம் பண்ணாது. நாங்க இருந்தா இருந்தா இல்லாத இருந்தா கூட எங்க வேலை இங்க இருக்குது. இது ரூபா பண்ணிருக்கிற வேலை, இது ரூபா மேடம் பண்ணிருக்கிற ரோடு, இண்டஸ்ட்ரீஸ் ரூபா மேடம் பண்ணிருக்காங்க சொல்றாங்களா இல்லையா?
கண்டிப்பா மேடம் சொல்லியிருக்கேன். கண்டிப்பா சொல்றேன். கண்டிப்பா உங்க பேர் தான், உங்க பேர் கண்டிப்பா வரும் மேடம்.
நாளைக்கு ஒரு இண்டஸ்ட்ரி வந்தா ஆ அப்படி நாங்க என்ன வேலை பண்றோம் அதுதான் இருக்குது. வேற எது பேசுறது, யாரோ பத்தி நாங்க பேசுறது அது எதுவுமே இம்பார்ட்டன்ட் ஆகுறதில்ல. கடவுள் ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க, எனக்கு ஒரு பாஷா இருக்குது, கமிட்மெண்ட் இருக்குது. What to tell Muthuji, what to tell,
பொறுப்பு, Commitment, பொறுப்பு மேடம்,
Yes, yes.
commitment,
Commitment.
பொறுப்பு.
commitment.
பொறுப்பு.
ம் எனக்கு ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது, மக்கள் மேல பாசம் இருக்குது. அது எனக்கு ஒரு என் டியூட்டி. என்ன என் டியூட்டி என்ன, நான் என்ன பண்ணேன்? மக்கள் நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க, நம்பி எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க, வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதை பத்தி தான் நான் யோசனை பண்றேன். வேற எது அரசியல் பண்றதில்லை, எங்குமே பண்றதில்லை, எங்கேயும் பண்றதில்லை, வார்டில் கூட நாங்க பண்றதில்லை. உங்களுக்கு நம்பிக்கையோட நீங்க என்ன வார்டு டெவலப்மெண்ட்க்கு, உங்க இண்டிவிஜுவல் டெவலப்மெண்ட்க்கு, மைனிங் ஏரியா, பார்க்ஸ், ரோட், வேற எதுவுமே டெவலப்மெண்ட் இருந்தா தயாசங்கர் அண்ணா மாதிரி, குமார் அண்ணா மாதிரி, லாரன்ஸ் நேற்று தான் வந்திருக்கிறாங்க. அதை பத்தி ஜாஸ்தி பேசுறதில்லை. ஆனா இங்க இருக்கிற எல்லா பெரியோர் பத்தி நான் பார்த்திருக்கிறேன். I respect you all. உங்க அட்வைஸ், நான் நீங்க அட்வைஸ் கொடுத்துருக்கிறீங்க. நாங்க நிறைய டைம் இந்த வார்டுக்கு விசிட் பண்ணும் போது நீங்க வந்து தெளிவியா நீங்க வார்டு பத்தி இருக்கிற ப்ராப்ளம்ஸ் பத்தி எப்படி இருக்குது, வெல் எஜுகேட்டட் மாதிரி நீங்க எனக்கு எல்லா விஷயத்தை பத்தி தெளிவியா நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அதுதான் மனசுல வச்சு வேலை பண்றது, கூட வேலை பண்றது. இதுக்கு முன்னால வார்டுல வந்தா நாங்க மதுரை முத்து, இப்ப நான் மதுரை முத்து கவுன்சிலர், ஒரு யங் டீம் ஒரு young team is with me. I have develop பண்றேன். ம் கண்டிப்பா சர்வீஸ் பண்றேன்.
இப்போ இந்த சாம்பியன் பகுதியில் வந்து பதிமூணாம் நம்பர் வார்டுக்கு வந்து வந்திருக்கிறோம். ஏன்னு சொன்னாக்கா இந்த பகுதியினுடைய கவுன்சிலர் சாந்தி அவருடைய குமாரர் மணிகண்டன் எங்களை வந்து இங்கே கூப்பிட்டாரு. எதுக்குன்னு சொன்னாக்கா மேடம் வராங்க, ரூபாமா மேடம் இங்கே வராங்கன்னு சொன்னாங்க. ஏன்னு சொன்னாக்கா நாங்கள் வந்து காங்கிரஸ் இணையத்துக்கு விருப்பப்பட்டிருக்கிறோம், அதனால மேடத்தை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டுருக்குறோம் வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. அதுபோல் நான் என்னுடைய சகோதரர் சுரேஷ், சுகன்யா நாங்கள் வந்து இங்கே வந்திருக்கிறோம். இப்போ அங்கே வந்த பிறகு ஒரு மகிழ்ச்சியான செய்தி எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. என்னன்னு சொன்னாக்கா மணிகண்டன் வந்து காங்கிரஸ்ல இணைறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி தெரிஞ்சிச்சு. அது நாங்கள் கேட்டு சந்தோஷம். ஏன்னு சொன்னாக்கா ஒரு கவுன்சிலர் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா எவ்வளோ கஷ்டம் இருக்குதுன்றது வந்து எங்களுக்கு தெரியும். அதே போல் மணி வந்து ஒரு இண்டிபெண்டாக இருந்து எல்லாருக்கிட்டையும் அணுகி அவர் வந்து கஷ்டப்பட்டு அவங்க அம்மாவை ஜெயிக்க வச்சு ஒரு கவுன்சிலராக பண்ணார். கவுன்சிலராக பண்ணி அவர் வந்து இந்த பகுதிக்கு வந்து அவரால் முடிஞ்ச மட்டும் நல்லது பண்ணார். எவ்வளோ டெவலப் முன்னேற்ற பணிகள், டெவலப்மெண்ட் ஒர்க் எல்லாம் பண்ணி இந்த வட்டத்தை இந்த வார்டை வந்து நல்ல முறையில் வந்து நடத்தின்னு வராரு. இப்போ இன்னும் வந்து அவருக்கு சக்தி கூடுற வகையில் காங்கிரஸ்ல வந்து இணைஞ்சு ரூபம்மா எம்எல்ஏ மேடம் கூட சேர்ந்து இந்த பகுதிக்கு இன்னும் நல்லது பண்ணோம் அப்படின்ற ஒரு முய முடிவு பண்ணி மேடம் கிட்ட வந்து சேர்றதுக்கு இன்னைக்கு அவரு முடிவு பண்ணி சேர்ந்தாரு. அதன் வாயிலாக வந்து மேடம் வந்து அதை ஏற்றுக்குன்னு இன்னைக்கு அவர் வீட்டுக்கே வந்து அவருக்கு வந்து மாலை அணிவிச்சு கட்சியில் சேர்றதுக்கு அவங்க சம்மதம் தெரிவிச்சு ஏற்றுக்கினாங்க. அது என்ன ஆகுதுன்னு சொன்னாக்கா ஒண்டியா இருந்து இண்டிபெண்டா இருந்து இந்த பகுதிக்கு வந்து முன்னேற்ற பணி செய்யறதுனால எவ்வளோ நம்மளுக்கு நல்லது நடக்குதோ அது போல வந்து இன்னும் பல மடங்கு நல்லது நடக்கிறதுக்கு இப்போ வழி கிடைச்சிருக்குது. ஏன்னு சொன்னா காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்குது, எம்எல்ஏ மேடம் வந்து ரெண்டு முறை ஜெயிச்சிருக்காங்க. அவங்களும் வந்து கேஜிஎஃப்க்கு வந்து எவ்வளோ நல்லதெல்லாம் பண்ண வராங்க. அப்படி இருக்கும்போது இந்த பகுதி வந்து இதுவரையிலும் முன்னேற்றம் அடைஞ்சிருந்தாலும் மேடம் இருக்கிறதுனால வந்து இன்னும் அதிகமாக முன்னேற்றம் அடையிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொன்னாங்க ஒரு இண்டிபெண்டாக இருக்கும்போது அவர் வந்து மேடம் கிட்ட கேட்க முடியாது. மேடம் கூட வந்து காங்கிரஸ் கட்சியில் இணைஞ்சிட்டு நானும் வந்து உங்க கூட இருக்கிறேன், எங்களுக்கு வந்து நீங்கள் டெவலப்மெண்ட் ஒர்க் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டதுனால மேடம் வந்து சம்மந்தம் தெரிவித்து ஒத்துன்னு போயிருக்கிறாங்க. இதன் பிறகு வந்து இந்த இந்த வார்டுக்கு வந்து மணி மூலியமாக மேடம் வாயிலாக நிறைய வந்து முன்னேற்ற பணி நடக்கும், முன்ன நடந்த தான் அதிகமாக நடக்கும் அப்படின்றத வந்து நான் அந்த வாயில தெரிவிச்சுக்கின்னு மணி வந்து காங்கிரஸ் கட்சியில் வந்து சேர்ந்ததுனால எங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னாக்கா நாங்களாம் வந்து காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறோம், நாங்கெல்லாம் வந்து ஒரே குடும்பம். அப்படி இருக்கும்போது நாங்கெல்லாம் வந்து ஒன்றா இருந்து மேடத்துக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்ற ஒரு முடிவு பண்ணும்போது குடும்பம் இருந்துச்சுனாக்கா எங்களுக்கு எங்களுக்கும் ஒரு சக்தி வரும். மணி வந்தாக்கா மணிக்கும் சக்தி இருக்கு நாங்கள் இருந்தாக்கா. அதுபோல் வந்து குடும்பத்தில் வந்து எல்லாம் ஒற்றுமையாக இருந்தோம்னாக்கா எல்லாம் ஒரே கட்சியில் பாடுபட்டு மேடத்துக்கும் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். மேடம் வந்து எங்கள் வார்டுகளுக்கெல்லாம் வேலை செய்யறதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுக்காக வந்து மணிக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன், மேடத்துக்கும் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.